பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொது காலத்திலே இது பதினாறாவது ஞாயிறு. இந்த ஓய்வு நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தைகளை கேட்போம். நிறைந்த மன அமைதியை சுதந்திரித்துக் கொள்ள விழைவோம். எரேமியா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த இறைவார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
ஆடுகளை கூட்டிச் சேர்த்து அவற்றை பேணிக்காக்க நான் மேய்ப்பர்களை நியமிப்பேன். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்து மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. ஆண்டவர் கூறுவது, என் மேய்ச்சலுக்கு உட்பட்ட ஆடுகளை அழித்து சிதறடிக்கும் மேய்ப்பர்களுக்கு ஐயோ கேடு. தம் மக்களை வழிநடத்தும் மேய்ப்பர்களுக்கு எதிராக இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: நீங்கள் என் மந்தையை சிதறடித்து விட்டீர்கள், அதனை துரத்தி அடித்தீர்கள், அதனை பராமரிக்கவில்லை. இதோ உங்கள் தீச்செயல்களின் காரணமாக உங்களை தண்டிக்கப் போகிறேன் என்கிறார் ஆண்டவர். என் மந்தையில் எஞ்சியிருக்கும் ஆடுகளை நான் துரத்தி அடித்த அனைத்து நாடுகளிலிருந்தும் கூட்டிச் சேர்த்து அவர்களுக்குரிய ஆட்டுப்பட்டிக்கு கொண்டு வருவேன். அவையும் பல்கி பெருகும். அவற்றை பேணிக்காக்க நான் மேய்ப்பர்களை நியமிப்பேன். இனி அவை அச்சமுறா, திகிலுறா, காணாமலும் போகா என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் கூறுவது, இதோ நாட்கள் வருகின்றன, அப்போது நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்றச் செய்வேன். அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார். அவர் ஞானமுடன் செயல்படுவார். அவர் நாட்டில் நீதியும் நேர்மையும் நிலைநாட்டுவார். அவர் தம் நாள்களில் யூதா விடுதலை பெறும், இஸ்ரேல் பாதுகாப்புடன் வாழும். யாவே சித்கேனு, ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இந்த நாளிலே நமக்கு தாவீதரசரது திருப்பாடல் இருபத்தி மூன்று தரப்பட்டிருக்கின்றது. நாம் உச்சரிக்க வேண்டிய பதில்மொழி, ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை என்று சொல்லுவோம். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அவர் அழைத்துச் செல்லுவார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறை.
இயேசுவே நமக்கு அமைதி அருள்பவர். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினெட்டு முடிய.
சகோதரர் சகோதரிகளே, ஒரு காலத்தில் தொலையில் இருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அருள்பவர். அவரே இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாய் தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார். பல கட்டளைகளையும் விதிகளையும் கொண்ட யூத சட்டத்தை அளித்தார். இரு இனத்தவரையும் தம்மோடு இணைந்திருக்கும் புதியதொரு மனித இனமாக படைத்து அமைதி ஏற்படுத்தவே இவ்வாறு செய்தார். தாமே துன்புற்று பகைமையை அழித்தார். சிலுவையின் வழியாக இரு இனத்தவரையும் ஓருடலாக்கி கடவுளோடு ஒப்புரவாக்க இப்படி செய்தார். அவர் வந்து தொலையில் இருந்த உங்களுக்கும் அருகில் இருந்த அவர்களுக்கும் அமைதியை நற்செய்தியாக அறிவித்தார். அவர் வழியாகவே இரு இனத்தவராகிய நாம் ஒரே தூய ஆவி மூலம் நம் தந்தையை அணுகும் பேறு பெற்றிருக்கிறோம். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றனர். எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றனர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி ஆறாவது பிரிவு, பிரிவு ஆறிலே முப்பதிலிருந்து முப்பத்தி நான்கு முடிய உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் திருதூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவை அவருக்கு தெரிவித்தார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார்.
அதிசயமான நன்மைகளை பெற்று நீங்கள் அனுபவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாய் இருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை.
முக்கியமாக மறக்காம நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்திலே உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள். பலர் அவர்களை இன்னாரென்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களிலிருந்தும் கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர் கரையிலே இறங்கிய போது பெரும் திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயர் இல்லாத ஆடுகளைப் போல இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே.
ஓய்வு நாளாகிய இன்றைக்கு நாம் அறிய அழைக்கப்பட்டிருக்கின்ற அற்புதமான ஒரு கருத்து, ஆடுகள் மேய்ப்பன் என்கின்ற இந்த நிலையை குறித்து நாம் அறிந்து கொள்ள இந்த நாள் இறைவாக்கு நமக்கு தருகிறது. ஆயரில்லா ஆடுகளைப் போல இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்றுக் கொடுத்தார். ஒரு ஆயன் இத்தகைய நிலையிலே வாழ வேண்டும் என்பதுதான் மிக அழகாய் ஆண்டவருடைய வாழ்வு நமக்கு சொல்லித் தருகிறது. தாவீதரசரது திருப்பாடலும் இதற்கேற்பவே நமக்கு தரப்பட்டது. இருபத்தி மூன்றாவது திருப்பாடலிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். ஆண்டவரே என்னுடைய ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை என்கின்ற அந்த அற்புதமான ஆழமான அர்த்தம் நிறைந்த ஒரு நல்ல திருப்பாடலையே இந்த நாடிலே நாம் வாசிக்க பார்த்தோம். கொடுக்கப்பட்ட எரேமியா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். நான் ஆயர்களை நியமிப்பேன். அவ்வாறு நியமிக்கின்ற அந்த ஆயர்களால் எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கு சொல்லுகிறது, ஆடுகள் அச்சமுறா, திகிலுறா, காணாமலும் போகா என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். ஆண்டவர் இதனையே மிக அழகாக எரேமியா இறைவாக்கினர் வழியாக நமக்கு சொல்லுகின்றார். ஆண்டவரால் நியமிக்கப்படுகின்ற அந்த ஆயர்களால் ஆடுகள் அச்சமடையாது, திகிலடையாது, காணாமலும் போகாது என்கின்ற அந்த உத்தரவாதத்தை ஆண்டவர் தருகின்றார். அத்தகைய நல்ல மேய்ப்பனையே நாமும் மந்தையாகிய நாமும் பெற்றிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. எனவே அந்த மேய்ப்பரிடம் நாமும் மன்றாடுவோம். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவாய் இருக்கின்றது. எனவே எங்களுக்கு தகுந்த நல்ல ஆயர்களை தேவரீரே தந்து எம்மையும் எமது நகரையும் எமது மறை மாவட்டத்தையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி நம்பிக்கை கொண்டு நாம் கேட்போம். நல்ல மேய்ப்பர்கள் கிடைக்கப் பெற்றால் உண்மையிலேயே அந்த மறை மாவட்டம் பாக்கியமானதுதான். காரணம், ஆண்டவர் கூறுவது போல ஆடுகள் அச்சமடையாது, ஆடுகள் திகிலடையாது, காணாமலும் போகாது. எனவே நல்ல மேய்ப்பர் நாம் கூறுவது போல தலை சரியாய் இருக்குமேயானால் வால் நன்றாக இருக்கும் என்பது போல ஆயர்கள் சரியாய் இருப்பார்களேயானால், ஆண்டவருக்கு அஞ்சி பணி செய்பவர்களாய் இருப்பார்களேயானால், ஆண்டவருக்கு பிரியமானதை செய்து வாழ்பவர்களாய் இருப்பார்களேயானால் உண்மையிலேயே மந்தை எதற்கும் அச்சமடையாது. எத்தகைய இடுக்கண்கள் நேர்ந்தாலும், எத்தகைய அச்சுறுத்துதல்கள் எழுந்தாலும், என் ஆயன் என்னோடு இருக்கின்றார், அவர் என்னோடு இருப்பார் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு திகிலடையாது பயணப்படும் என்பதுதான் உண்மை. எத்தகைய ஒரு நல்ல நிலையிலேயே நம்முடைய மறை மாவட்டங்கள் திரு அவை பயணிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த மேலான விருப்பத்தோடு ஆண்டவரிடம் நம்மையும் நமது மறைமாவட்டங்களையும் அர்ப்பணித்து இத்தகைய மன உறுதியுள்ள நேர்மையும் நீதியும் உண்மையும் கொண்ட கோழைகளாய் இல்லாது வாழுகின்ற ஆயர்களை எங்களுக்கு தந்து எங்களை அர்ச்சித்து புனிதப்படுத்தும் என்கின்ற இந்த வேண்டுதலை முன்வைத்து நாம் ஜெபிப்போம், நிறையருள் பெறுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள், பிறரையும் கேட்கச் செய்யுங்கள்.